எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS Astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி RMS Astro அகாடமியில் படிக்கிற படிக்கப் போகிற மாணவர்கள் பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்தப்பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS Astro Academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. RMS Astro Academy நான்கு தூண்களில் நிறுவப்பட்டிருக்கிறது. ஒரு தூண் விதி, இன்னொரு தூண் விதி விளக்கம், மூன்றாவது தூண் சுருதி, நான்காவது தூண் சுருதி விளக்கம். இப்படி சுருதிகளையும் விதிகளையும் கொண்டு திருக்கணிதத்தினுடைய அடிப்படையில் எங்களுக்கு அது சரியென்று படுகிறதுனாலும் அனுபவத்தில் சரியாக வருகிறதுனாலும் அதை நாங்கள் பயன்பாட்டில் வைத்து பலன் சொல்லி கொண்டு இருக்கிறோம். கிரகம் நின்ற பலன், ஆதிபத்திய பலன், பார்வை பலன், சேர்ந்தவர் பலன், பகை, நீசம், அஸ்தங்கம், வக்ரம், சஷ்டாஷ்டகம், திதிசூனியம், சாரநாதன் வீடு கொடுத்தவர், நவாம்ச நிலை, திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்வது எங்களுடைய வாடிக்கையாக இருக்கிறது, வழக்கமாக இருக்கிறது. இந்த அமைப்பில் பலர் நடக்காத பாதையில், பாரம்பரிய பாதையில், பாடல்கள் காட்டிய ஒளியில், குருமார்கள் காட்டிய விதி வழியில் நாங்கள் பயணிக்கிறோம். இப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்தாவே ஐந்தாம் இடத்தில் பாவகிரகங்கள் இருந்தால் புத்திர தோஷம் என்று முறை சரிந்து கொண்டு பல காணொளிகள் வந்து கொண்டிருக்கின்றன. பலரும் பலவிதமாக சொல்கிறார்கள். நாங்கள் உதாரண ஜாதகங்களுடனும் ஆதார சுருதிகளுடனும் பயணிக்கிறோம், விதிகளுடனும் விதி விலக்குடனும் பயணிக்கிறோம். பொதுவாக என்னுடைய குருமார்கள் சொல்லுவாங்க, எந்த ஒரு பலனையும் தீர்மானிப்பதற்கு முன்பாக யோகமோ அவயோகமோ லக்னாதிபதியை கவனித்து பார்க்க வேண்டும். லக்னாதிபதி பலம் இழந்த ஜாதகம் குடத்துக்குள் போட்ட விளக்கு தான், இதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே இல்லை. அதில் சில நேரங்களில் தசாபுத்திகள் நன்றாக இருந்தால் கோபுரத்துக்கு செல்லலாமே ஒழிய விலாசம் இல்லாத தபால் போலத்தான் அவர்கள் வீடு தேடி திரும்பவும் வந்து சேர்ந்து விடுவாங்க. லக்னாதிபதி பலம் இல்லாமல் ஜாதகங்கள் எவ்வளவுதான் பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து என்ன வேணாலும் பெற்றாலும் கூட அவைகள் முகவரி இல்லாத கடிதங்கள் என்று என்னுடைய அபிப்பிராயம், அனுபவம். உங்கள் இதயத்தராசில் சரியென்று பட்டால் ஏற்றுக்கொள்ளுங்கள், தவறு என்று பட்டால் விலக்கி விடுங்கள். ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதகத்தில் அவங்க கேட்ட கேள்வி குழந்தைகளுடைய எதிர்காலம். அவங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பற்றி பேசுகிற பொழுது பல்வேறு நல்ல விஷயங்களை சொன்னோம். அவங்க என்னிடத்தில் ஒரு கேள்வி கேட்டாங்க. எங்களுக்கு புத்திர தோஷம் என்று இருக்கிறது என்று சொன்னார்கள். எங்களுக்கு குழந்தைகள் இருக்கிறது ஏன் என்று கேட்டார்கள். அதற்குரிய இரண்டு பாடல்களை அவர்களுக்கு சொன்னோம், குருவருளாலும் திருவருளாலும். என்னுடைய குருமார்கள் இதை சொல்லிக் கொடுக்கலன்னு எனக்கு தெரிஞ்சிருக்கார். எல்லா புகழும் என்னுடைய இரு குருமார்கள் தான். அவர்களுடைய அலுவலக எண்ணை, தொடர்பு எண்ணை, விலாசத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளலாம். புத்திர தோஷம் பொதுவாக ஐந்து வகைப்படும் விதிகள் பிரகாரம். ஐந்தில் பாவர் இருப்பது, ஐந்தாம் அதிபதி பலம் இழப்பது, குரு பலம் இழப்பது, குருவுடன் லக்னாதிபதியும் பலம் இழப்பது, ஐந்தாம் இடத்தை பாவர்கள் பார்ப்பது, ஐந்தாம் அதிபதி ஏகனாய் புதன் வீட்டில் இருப்பது. இது பொதுவான விதி. இது தவிர குழந்தைகள் பிறந்துரும். அப்படி பிறந்தாலுமே ஒரு புத்திர தோஷத்தை நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். அதுக்கு ஐந்து விதிகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகள் பிறக்காமலே இருப்பது முதல் விதி. தத்துப்புத்திர யோகம் அல்லது வேறு விதமாக அறிவியல் ரீதியாக நம்ம குழந்தை பெற்றுக்கொள்வது, தத்துப்புத்திர யோகமோ அல்லது செயற்கை கருத்தரிப்பு வழியிலேயோ. ஆண் குழந்தைகள் மட்டுமே பிறக்கிறது. இது மாதிரி ஒரு ஐந்தாறு விதிகள் இருக்குது. விரிவாக தெரிந்து கொள்வதற்கு உங்கள் குருவை நாடலாம். எங்கள் R M S astro academy பாடத்திட்டத்தில் விரிவாக வச்சுருக்கோம். இந்த ஜாதகர் ஆண் குழந்தையும் இருக்குது, பெண் குழந்தையும் இருக்குது. ஆரம்ப காலகட்டத்தில், திருமண காலகட்டத்தில் அஞ்சாம் இடத்துல பாவகிரகங்கள் இருக்குது, புத்திரதோஷம் என்று பல்வேறு விதமான பரிகாரங்களும் நிறையா கோயில்களுக்கும் போயிருக்காங்க. சுருதிகளின்படி, பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு இந்த ஜாதகம் மேலும் ஒரு மணிமகடமாக இருக்கிறது. எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜோதிடம் அல்ல, எடுத்து சொன்னோம் என்பதுதான் ஜோதிடம். பார்த்து சொன்னோம் என்பது ஜோதிடம் அல்ல, பார்த்து படிப்படியாக சொன்னோம் என்பதுதான் ஜோதிடம். இன்று தமிழ் எழுத படிக்க தெரிந்தாவே ஜோதிடர் தான், மாற்று கருத்து இல்லை. எடுத்து சொல்ல தெரியும் இல்லைங்களா? இன்று பல்வேறு வகுப்புகள் எல்லாம் வந்துவிட்டன. ஒரு நாளில், ஒரு பகலில், ஒரு வாரத்தில், ஒரு பட்சத்தில், ஒரு மாதத்தில், ஒரு ருதுவில், ஒரு அயனத்தில் என்று பல்வேறு வகுப்புகள் எல்லாம் வந்துவிட்டன. அவையெல்லாம் வரவேற்கத்தக்கது, நான் மாற்று கருத்து இல்லை. ஆனால் உறுதியாகவும் ஆணித்தரமாக ஆணித்தரமாகவும் ஆதாரத்துடன் சொல்லணும் இல்லைங்களா? பாரம்பரிய ஜோதிட சுருதிகளை கற்றுக்கொண்டால், விரல் நுனியில் வைத்து கொண்டால் வாடிக்கையாளர்களுடைய உள்ளத்தில் இடம்பெறலாம். அவங்க ஒரு பத்து பேர்த்த அறிமுகப்படுத்துவாங்க.
இத இதுதான் நமக்கு உண்மையாக கிடைக்கக்கூடிய விருது, பட்டம் எல்லாமே. வாடிக்கையாளர் நமக்கு சூட்டுகிற சொல் மாலைதான் நமக்கு பாமாலை, அதுவே வாழ்நாள் மாலை. இதுதான் பட்டம். இது தவிர பல்வேறு முயற்சிகளெல்லாம் அன்றைக்கு கைத்தட்டல்களை தரலாமே ஒழிய, அந்த நிமிட பொழுதில் கைத்தட்டு தரலாமே ஒழிய, வரலாற்றினுடைய பக்கங்களில் நமக்கான பக்கத்தை நிரப்பிக்கொள்வதற்கு முயற்சியும் பயிற்சியும் குருவருளும் திருவருளும் வேண்டும். இந்த ஜாதகர் ஆனா பெண்ணான்னு நீங்கள் ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். ஆணுக்கும் பொருந்தும் பொண்ணுக்கும் பொருந்தும். ஜாதகர் பிறந்தது மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஏழு மணி ஒன்பது நிமிடங்கள் காலையில் Erode மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. லக்னத்தில் புதன், குரு சுக்கிரன் இரண்டில், நான்கில் செவ்வாய், ஐந்தில் கேது, சந்திரன் சனி பத்தில் இருக்காங்க, ராகு பதினொன்றில், சூரியன் மாந்தி பன்னிரெண்டில், புதன் தசையில் பதினோரு வருஷம் இருப்பு பிறந்திருக்காங்க. இப்போ செவ்வாய் தசையில் சனி புத்தி, கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி திதியில் பிறந்திருக்காங்க. ஆயுஷ்மான் யோகத்தில் மீனமும் தனுசு திதி சூனிய ராசிகளாக வருகிறது. குரு பகவான் திதி சூனிய ராசி அதிபதியாக வந்து இரண்டில் அமர்ந்திருக்கிறார். நவாம்ச லக்னம், விருச்சிக லக்னம், சனி இரண்டில், சந்திரன் புதன் கேது மூணுல, சூரியன் மிதுனத்தில், கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன் ராகு, குரு பகவான் மாந்தியும் கன்னியில். அப்போ இந்த ஜாதகத்தில் இப்போ இவங்களுக்கு குழந்தை இருக்குது, படிச்சுட்டு இருக்காங்க. இந்த ஐந்தாம் இடத்தில் கேது இருப்பதனால் புத்தர் தோஷம் என்று இவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு குறிப்பு. ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் அமர்கிறார். அப்போ இந்த ஜாதகருக்கு சந்திரன் மீனராசி பெண் ராசியில் இருக்காங்க, குரு கடகத்தில் பெண் ராசியில் இருக்காங்க, ஐந்தாம் அதிபதியும் பெண் ராசியில் இருக்காங்க. ஆனால் இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை உண்டு, பெண் குழந்தை உண்டு. இப்போ அங்கேதான் ஜோதிட பாரம்பரிய பாடல் நிற்கிறது. நாம் சொன்னோம், உங்களுக்கு முதலில் பெண் குழந்தை பிறக்கும், பிறகு ஆண் குழந்தை நிச்சயமாக வந்தே தீரும். அவங்க கேட்டாங்க, என்னங்க ஐயா சந்திரன் சுக்கிரன் குரு இவங்கெல்லாம் பெண் ராசியில் இருக்காங்க, அஞ்சாம் இடத்தும் அதிபதியும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அவரும் பெண் கிரகமாக வரார், பெண் ராசியில் இருக்கிறார், எப்படி பிறப்பார்கள் என்று கேட்டார்கள். சுக்கிரனும் நவாம்சத்தில் பெண் ராசியில் தான் இருக்காங்க. அப்போ ஐந்தாம் அதிபதி பலவீனம். அப்போ குருவும் பார்த்தீங்கன்னா பெண் ராசியில் இருக்காங்க நவாம்சத்தில். இப்படி இருக்கிற இந்த ஜாதகத்தில் அவங்களுக்கு ஒரு குறிப்பை சொன்னோம், கவலைப்படாதீங்க, உங்களுக்கு பெண் குழந்தை முதலில் வந்து ஆண் குழந்தை வரும் என்று. அதற்கான பாடலை குருவருளால் பார்ப்போமா? தர்க்க சாஸ்திரம் என்கின்ற நூலிலே இந்த பாடல் இருக்கிறது. பாடல் எண்ணை நீங்கள் தேடி பெற்றுக்கொள்ளுங்கள். தலையனாகும் தளத்தினில் கேதுவும் வினயமாக விரும்பி இருந்திடில் உன்னதாக நலங்கிளர் மங்கையை மனைவி முந்தி மயங்கி பெறுவளால்.
லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் கேது இருந்திட்டால் ஜாதகர் மனைவி முதலில் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுப்பாங்க. தலையனாகும் தளத்தினில் கேதுவும் வினயமாக விரும்பி இருந்திடில் உன்னதாக ம நலங்கிளர் மங்கையை மனைவி முந்தி மயங்கி நலங்கிளர் மங்கையை அந்த முதல் குழந்தை அறிவாளியாக அற்புதமாக இருக்கும். கேது தனித்திருந்தால் இந்த பலன். அப்ப கூட கிரகங்கள் சேர்ந்திருந்தால் அதற்கு விதிவிலக்குகள் இருக்கிறது. இந்த ஜாதகத்துக்கு இந்த பலன் பொருந்தி வரும். அடுத்தது ஜாதக அலங்காரத்தில் ஒரு பாடல். அந்த பாடல் என்னை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். பாடலை பாடுகிறேன். லக்னாதிபதிக்கு நாலாம் அதிபன் ஒக்க நல்லுறவாகவும் தானூரில் தக்க தந்தை தனக்கு பின்மைந்தர் மிக்க பூமியில் மேவுவர் காணுமே. பாருங்க, லக்னாதிபதி பதிக்கு லக்னாதிபதி பதிக்கு நாலாம் அதிபன் ஒக்க நல்லுறவாகவும் தானூரில் தக்க தந்தை தனக்கு பின்மைந்தர் மிக்க பூமியில் மேவுவர் காணுமே அப்படிங்கிறது பாடல். அப்போ இந்த ஜாதகத்தில் ஐந்தில் கேது இருப்பதனால் முதலில் பெண் குழந்தை, லக்னாதிபதிக்கு நாலாம் அதிபதி புதன் வலுப்பெற்றதனால், லக்னத்திலேயே புதன் ஆட்சி பெற்றதனால் அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. அப்போ ஐந்தாம் அதிபதி வலுவிழந்து ஐந்தாம் இடத்தில் பாவர்கள் இருந்து குரு சந்திரன் வலுவிழந்தாலும் கூட ஆண் குழந்தை பிறக்கிறது. அதற்கு காரணம் லக்னாதிபதியும் நாலாம் அதிபதியும் என்கின்ற ஒரு குறிப்பு. அந்த புதனை பாவர்கள் யாரும் பார்க்கல. இந்த ஜாதகத்திற்கு இந்த விதிகள் பொருந்தும். இதில் பார்வை பலன்கள் கேதுவுடன் மற்ற கிரகங்கள் சேர்ந்திருந்தா பார்த்திருந்தா அதுக்கு விதிவிலக்குகள் வேற. எனவே ஒரு ஜாதகத்தை எடுத்து விட்டோம்னாலும் அஞ்சுல கேது இருக்குது, அஞ்சுல பாவர்கள் இருக்கான்னா அஞ்சில் குரு இருந்தாலும் புத்திர ஸ்தானாதிபதியாக வந்து ஐந்தில் குரு இருந்தாலும் லக்னாதிபதியுடன் தொடர்பு பெற்றுவிட்டால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு என்பது ஜோதிட நாடியில ஒரு பாடல் இருக்கு. எனவே ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது. இந்த பாடல் என்னை ஏன் நான் சொல்லவில்லை என்று சிலருக்கு வருத்தமாக இருக்கலாம். கவலைப்படாதீங்க. அந்த நூல்களை நீங்கள் தேடி வாங்கி படித்து புரிந்து பொருளறிந்து படிக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆசையினால் அதை சொல்கிறேன். அதை கந்தவேலனுடைய அருளினால் அந்த ஆசை நிறைவேறும் என்று நான் நினைக்கிறேன். படியுங்கள், படியுங்கள், படியுங்கள். அனுபவத்தை சேகரித்துக் கொள்ளுங்கள். முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் குருவருளாலும் திருவருளாலும் நமக்கான இருக்கை காத்திருக்கும். அந்த இருக்கையை யாராலும் பறிக்க இயலாது. வேகமாக வருகிற பேர் புகழ் கௌரவம் எல்லாம் நிலைத்திருக்குமா என்பதை ஒரு கணம் சிந்தித்து பாருங்க. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.